Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய விஷயத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 9ஆம் நாள் கிழமை. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை வைகாசி மாதத்துடைய தேய்பிறை ஏகாதசி திதியானது வந்திருக்கு. ஏகாதசி திதி வரக்கூடிய நாளை நாளில் சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் நாளைய வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். பேசிக்காகவே வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள். இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் எல்லார் வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரே மங்களகரமான பூஜைகள்லாம் வந்து நடக்கும். சாமி மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமை பயபக்தியோடு வீடு வாசல்லாம் வந்து கழுவி சுத்தமாக வைத்து பூஜையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. வெள்ளிக்கிழமை நான்வெஜ் எல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பயபக்தியோடு வெள்ளிக்கிழமை பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மங்களகரமாக வீடே இருக்கும். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை இப்போ ஏகாதசி நாளை நாள் சேர்ந்து வருவது ஒரு கூடுதல் சிறப்பானது என்று சொல்லலாம். நாளைய இந்த ஏகாதசியில் என்ன நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, திடீரென நோய் வருவதற்கு சில காரணங்கள் வந்து நமக்கு தெரியாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி நோய் வருவதற்கான காரணங்களோடு நோயை வராமல் தடுப்பதற்கு நிவாரணக்கான செய்ய வேண்டிய முக்கியமான தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தானம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் இந்த தானத்தால் உங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றம் ஏற்படும். அது என்ன தானோ அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இப்போ நீ சொல்கிறதுக்கும் நோய்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. வீடியோவை முழுசாக பாருங்கள். என்ன சம்மந்தங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நோய் வருவதற்கு இருக்கக்கூடிய காரணங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு அதை வேரோடு அழிக்கணும். அதனால தான் நோயிலிருந்து நிவாரணம் காண நாளைய இந்த ஏகாதசியில் செய்ய வேண்டிய இந்த முக்கியமான தானத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல வந்திருக்கேன். இந்த தானம் வந்து ஏன் செய்யணும்னா பெருமாளுக்கு உகந்த ஏகாதசிங்கிறதுனால செய்யணும். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே தெரியாமல் நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். சரி வாங்க, அது எப்படி என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். திடீரென தான் எல்லா நோய்களும் வருகிறது.
ஆனால் ஒவ்வொரு நோயும் வருவதற்கு பின்னாலும் பல காரணங்கள் இருக்கும். சில நோய்கள் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவது உண்டு. அந்த வகையில் நம்மளுக்கு நோய்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு வரும் எதற்கு வரும் என்று எப்போதும் யாராலையும் சொல்ல முடியாது, தெரியாது. ஆனால் வந்தால் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி சென்றுவிடும். அப்படியான இந்த நோயிலிருந்து நிவாரணக்கான ஆன்மீகம் செய்ய சொல்லக்கூடிய தானம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து இந்த தானத்தை நீங்கள் செய்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளங்களில் இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்ளங்கள் சீக்கிரம் சரியாகும். சரியாகுமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு மூலையில் நமக்கான ஒரு இது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதாவது நமக்கான வேண்டுதல் வந்து நடக்கும். அதுக்காக தான் இந்த தானம் செய்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நன்றாகவே இருப்போம், திடீரென இந்த நோய்க்கு ஆட்படுவோம். இந்த நோய் பெரும்பாலும் வயது வித்தியாசமின்றி இப்பொழுது எல்லாரையும் ஆட்டி படைத்து வருது. இந்த மாதிரி நிறைய நோய்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதய நோயை சொல்லலாம். இதயத்தில் திடீரென வலி இருக்கும், உயிர் பிழைப்பமோ மாட்டோமா என்று தெரியாத நிலை கூட இருக்கும். நன்றாக இருந்தவர் திடீரென இதய நோயால் பாதிக்கப்படுவதெல்லாம் கூட இருக்குது. இந்த மாதிரி இதய நோயிலிருந்து நிறைய நோயை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாலும் நம்மளுடைய கர்மம் அடங்கி இருக்குது. நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்ப தான் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நல்லதையே நினைக்கணும், அப்போ தான் நல்லது நடக்கும். இல்லைன்னா கெட்டது நினைத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கெட்டது தான் நமக்கு நடக்கும். நல்ல மனிதர் தான், ஆனாலும் நோய்கள் வருகிறது என்பது கூட சில பேர் நீங்கள் கேட்கலாம். என்றோ எப்பொழுதோ நாம் இதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் இருக்குல்ல, அந்த பாவங்கள் நம்ம முன்னோர்கள் செய்த வினைகள் இதெல்லாம் கூட நம்மளை வந்து தொடரும். அதனால தான் நாம் நல்லது செய்தால் நம்மளுடைய சந்ததிக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த கர்ம வினையிலேருந்து நம்மளை நாம் பாதுகாத்து கொள்ள நிறைய தான தர்மங்கள் புண்ணியங்களை செய்ய வேண்டும். புண்ணிய காரியங்களை எந்த அளவுக்கு அதிகமாக செய்கிறோமோ அந்த செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் இருக்குல்ல, அது வந்து பாதியாக குறையும். இருக்கின்றவன் இல்லாதவனுக்கு கொடுப்பது தான் தானமாகும். இந்த கைங்காரியத்தை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பணம் படைத்தவர்களும் குணம் படைத்தவர்களும் நாளைய இந்த ஏகாதசியில் செய்ய வேண்டும். மெயினாக இதய நோய் உள்ளவர்கள், இதயத்தில் அடைப்பு, வலி, ஓட்ட போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் நாளை நாள் இந்த தானம் வந்து செய்யுங்க. என்னடா தானம் செய்யணுங்கிற சொல்டா அதையும் செய்திடுறோம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சில பேர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக கூட இருப்பீங்க.
அது என்ன தானம்னா வெண்பொங்கல். கொலைய கொலைய நல்லா வெண்பொங்கலை வந்து நாம் செய்து அதை வந்து தானம் செய்யுங்க. அதை நீங்கள் தானம் செய்தீங்கன்னா இந்த நோய்கள்லேருந்து உங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்ள முடியும். ஆன்மீகத்தில் இது சொல்லப்பட்டிருக்கு. தானம் செய்தால் எனக்கு எல்லாம் சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வழி நிச்சயம் உங்களுக்கு பிறக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஏகாதசி வருது. இந்த வெள்ளிக்கிழமை ஏகாதசி மற்ற ஏகாதசி காட்டிலும் சிறப்புடையது. சுக்கிரனுக்குரிய இந்த ஏகாதசியில் நாம் பெருமாளுக்குரிய இந்த வெண்பொங்கலை தானமாக செய்யும்போது அதில் ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அந்த கனெக்ஷன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து ரொம்பவே ப்ராப்ளத்தை குறைக்கிற மாதிரி அமையும். இந்த தானம் செய்யும்போது இந்த தானத்தை பெறக்கூடியவங்க ஒருத்தர் வந்து உங்களை மனசார வாழ்த்துனாலும் அதனால் உங்களுடைய நோய்கள்லேருந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் நோய்கள்லேருந்து உங்களை ஆசுவாசப்படுத்தி கொள்கிற அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த ஒரு பெருமாள் கோவிலுக்கும் நாளை நாள் சென்று நீங்கள் இந்த தானத்தை செய்து வரலாம். பெருமாள் கோவிலுக்கு வெளியே ரொம்ப யாசகர்கள்லாம் கஷ்டப்படுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் தானம் செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த தானம் செய்துட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த தானம் செய்கிறதுனால சிறப்பான பலன்கள் உங்களுக்கு நீங்களே வந்து பார்க்கலாம். மெயினாக பெருமாள் பக்தர்களுக்கு நாளை ஏகாதசி அன்னைக்கு தேடி போய் வெண்பொங்கலை தானம் செய்தீங்கன்னா அதை விட ஒரு சிறப்பு கிடையாது. 1 கிலோ வெண்பொங்கல் கூட செய்து சுட சுட தயார் செய்து அதில் மிளகு ஜீரகத்தெல்லாம் தூக்கலாக போட்டு நெய் நல்லா தூக்கலாக போட்டு தானம் செய்ய வேண்டும். ஆக்சுவலி இது தானம் செய்கிறது வந்து எப்படி நான் வந்து சிறப்புன்னு சொல்கிறேன்னா, இப்போ மிளகும் ஜீரகமும் இருக்குல்ல, அது பொதுவாகவே நம்ம உடல் நலத்திற்கு நன்மை தரக்கூடியது. எனவே இதை நாம் அதிகமாக வெண்பொங்கலில் பயன்படுத்தி நாம் இது பண்ணும்போது அது மற்றவங்களுக்கு உடலில் நாம் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி, அந்த ஆரோக்கியம் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்க அந்த ஆரோக்கியத்தினால உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தினால நோய்கள்லேருந்து கொஞ்சம் தப்பிக்க முடியும். என்னடா கதெல்லாம் சொல்கிறியா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பலன்களை பெறும்போது ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்களே உணருவீங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் செய்யறதுக்கு முன்னாடி வந்து டவுட் பண்ணலாம். செய்யணும்னு தோணுனதுக்கப்புறம் டவுட்டே படக்கூடாது. நம்பிக்கையோடு இறங்கி எனக்கு ஓகே ஆகும் அப்படிங்கிற மாதிரி செய்யணும். ஸோ இதை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கே வந்து மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ சிம்பிளான ஒரு தானம் தான், ஆனால் இதனால் உங்களுக்கு பெரிய பெரிய நோய்கள்லேருந்து விடுபட முடியும். ஸோ காரணமே இல்லாமல் நமக்கு எதுவும் நடக்காது. இப்போ நான் சொல்கிறது கூட, இதை நீங்கள் கேட்குறது கூட சில காரணங்களுக்காக கூட இருக்கலாம். உங்களுக்கு நோய்கள்லேருந்து விடுபட ஏதாவது வழி இல்லையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க இதை பார்க்கும்போது, இதை நீங்கள் செய்யும்போது இதில் ஒரு உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கிறது இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு காரணத்துக்காக தான். ஸோ வீடியோ பார்த்தவங்க நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
இதை நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் உங்களுக்காக பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து உங்களுக்காக இந்த மாதிரி தானத்தை செய்து உங்கள் பேரை சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து தரட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.